வள்ளுவர் சொல் கேளு கேளு கேள்வி தான் சார் செல்வத்திலெல்லாம் தலை. நான் அவர்கிட்ட பேசினேன், ஏன் சார் தலைன்னு சொன்னார் அவர்? அதை ஏ தேவையில்லாமல் கத்தாதீங்க டேய். டேட்ஸ் என்ன பேசிட்டு இருக்கோம், என்ன பேசிட்டு இருக்கோம், என்ன நீங்களாம் டேய் போங்கப்பா.
உங்களுக்கு ரஜினிகாந்த் தெரியுமா? அவர் என்னன்னு சொல்றீங்க? Super star. சச்சினை காட் ஆஃப் கிரிக்கெட் சொல்றீங்க. மார்க் ஜக்கர்பர்க் உங்களுக்கு பிடிக்கும். வேற யாரை பிடிக்கும்? பில்கேட்ஸை பிடிக்கும். thalapathyயை பிடிக்கும். Yes, very good. இவங்க எல்லாரையும் பிடிக்குது இல்ல? இவங்கெல்லாம் தனிப்பட்ட முறையில உங்களுக்கு எதனா பண்ணிருக்காங்களா? தனிப்பட்ட முறையில தனிப்பட்ட முறையில உங்களுக்கு அவங்க எதுவுமே பண்ணிருக்க மாட்டாங்க. இருந்தாலும் நீங்களும் அவங்கள கொண்டாடுறீங்கல்ல, எதோட காரணம்? அவங்களோட துறையில அவங்க செய்யற சாதனைகள் அவங்களை கொண்டாட வைக்குது.
என்ன சொல்றதுனே தெரியல, என்ன சொல்றதுனே தெரியல. சினிமா முற்றும் முழுதாக இந்த சமூகத்தை அப்படியே விழுங்கி இருக்கு. We are totally obsessed with cinema. இங்கே இவனுக்கு ரோல் மாடல், இவன் எடுத்துக்கிற தலைவர்கள், அரசியல் தலைவர்கள் எல்லாமுமாவே இன்னைக்கு சினிமால இருக்கக்கூடியவங்களா மாறிட்டாங்க. நானும் சினிமால சாதிக்கணும்னு போராடிட்டு இருக்கிறவன் தான், நடிகர் ஆகணும்னு போராடிட்டு இருக்கிறவன் தான். ஆனா I'm not obsessed with cinema. சினிமாக்குள்ள ஜெயிச்ச, சினிமாவுக்கு இன்னைக்கு சினிமாவை ரூல் பண்ணிட்டு இருக்கிற யாருமே சினிமாவால அப்சஸ்ட் ஆனவங்க இல்ல. அவங்க எல்லாம் சினிமாவை ஒரு டூலா, ஒரு கருவியா பார்த்தவங்க, அது ஒரு துறையா பார்த்தவங்க, அதை படிச்சவங்க, அதை அதுல அதுல இருக்கிற நுட்பங்களை நுணுக்கங்களை புரிஞ்சவங்க. அதனாலதான் அவங்க இன்னைக்கு இவ்வளவு பெரிய இடத்துல இருக்கிறாங்க. ஆனா ஒரு பெரிய மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, ரொம்ப மனதிற்கு மிக மிக கஷ்டமான விஷயம் என்னன்னா, கல்வி நிலையங்களில் கூட நாம் சினிமாக்காரர்களை, சினிமா நடிகர்களை உதாரணமாக காட்டித்தான் பேச வேண்டியதாக இருக்கிறது. முதல்ல பேசினது vijay sethupathy அவர்கள் லயோலா காலேஜ்ல பேசுறாங்க. இது பேசி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஆனா என்ன எனக்குள்ள இது குடஞ்சிக்கிட்டே இருந்தது. அப்புறம் kennithraj அவர்கள் பேசினிய பேசிய அந்த ஸ்பீச்சை கேட்டுட்டு அதுல எழுந்த அந்த ஆரவாரம், அவர் எவ்வளவு பெரிய விஷயத்த பேசுறாரு. நான் வந்து மலக்குழி அல் மலக்குழி இல்ல இறங்கி மேனோல்ல இறங்கி வேலை கிளீன் பண்றவர் எங்க அப்பா. அந்த இடத்துல இருந்து நான் வந்து இன்னைக்கு டிரான்சன் டைனமிக் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய நிறுவனத்துடைய, இன்னைக்கு ஒரு ஆட்டோமேஷன் ஒரு ஆட்டோ ஆட்டோமேஷன் நிறுவனத்துடைய ரொபாட்டிக் நிறுவனத்துடைய ஒரு சிஇஓ இருக்கு இருக்கிறார் அவர். அவர் அவருடைய சுய அனு போராட்டங்களையும் அவருடைய அனுபவங்களையும் அவருடைய வெற்றிக்கான ரகசியங்களையும் பகிர்ந்துகிட்டு இருக்காரு. அது எதுவுமே அவனை இன்ஸ்பயர் பண்ணவே இல்லை, அவனை எக்ஸைட் பண்ணவே இல்லை. அங்க முன்ன இருக்கக்கூடிய மாணவர்களை நடிகர்கள் பேரை சொன்ன உடனே அவ்வளவு பெரிய ஆரவாரம். தயவு செய்து கல்வி நிலையங்களில் நடிகர்களை முன்னுதாரணமாக காட்டி பேசவே பேசாதீங்க. நம்ம ஒண்ணு புரிஞ்சுக்கணும், பெற்றோர்கள் மிக மிக குறிப்பாக ஒருத்தன் அப்சஸ்டா இருக்கான் அப்படின்னா தலைவர்களை நாம் எப்படி தெரிவு செய்து கொள்ள தெரிவு செய்ய வேண்டும். இன்னைக்கு இருக்கிற பல கல்வியாளர்களுடைய பெயர்கள் எதுவுமே தெரியாது இங்க இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு, கல்லூரி முடித்தவங்களுக்கும் சரி, இன்னைக்கு ஏன் வேலைக்கு போற எத்தனையோ பேருக்கு டெக்னாலஜில யாரு வந்து லீடிங்ல இருக்கிறா, ஸ்போர்ட்ஸ்ல யாரு இருக்கிறா, இவங்களுக்கு தெரிஞ்சது எல்லாமே சினிமா தான். அப்படிதான் நாம் சினிமாவை இன்னைக்கு சமூகத்தை நாம் பழக்க பழக்கப்படுத்தி கொண்டிருக்கிறோம். மீடியாக்கள், நீங்க ஒரு படம் வந்ததுன்னா எல்லா மீடியாக்களையும் சினிமாக்காரர்கள் வியாபித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது மாறணும். திரு தோழர் சத்யராஜ், நடிகர் சத்யராஜ் அவர்கள் சொல்வது போல், சினிமா எங்களை வெறும் நடிகனா பாருங்க, நாங்க ஒரு கூத்தாடிங்கய்யா, நீங்க ஏன் எங்களுக்கு அதுக்கு மேல இடத்த கொடுக்குறீங்க அப்படின்னு ஒரு சுய விளம்பரம் செய்வார். எம் ஆர் ராதா அவர்களுடைய ஒரு பிரதிபிம்பமாக தான் நான் சத்யராஜ் அவர்களை பாக்குறேன். எம் ஆர் ராதா அவர்களுக்கும் இது நிகழ்ந்தது. எம் ஆர் ராதா அவர்கள் இதே லயோலா காலேஜில் ஒரு ஸ்பீச்சுக்காக போறப்போ லேட்டா போறாரு. அங்க ஒரு மிகப்பெரிய கல்வியாளர் அமர்ந்திருக்கிறார். அவர் பேரை கூட நம்ம சொல்ல விரும்பல. ஒரு கல்வியாளர் அமர்ந்திருக்கிறார். அவரு அவரு அவர் வந்து ஒரு பேசிக்கிட்டே இருக்காரு, இவனுங்க கத்திக்கிட்டே இருக்கிறானுங்க. திடீர்னு எந்திரிச்சு எம் ஆர் ராதா பேசுறாரு. அவருடைய கல்வி எஜுகேஷன் என்னன்னு தெரியுமாடா எல்லாம் சொல்லிட்டு, நான் என்ன படிச்சிருக்கேன் தெரியுமாடா, வெறும் எட்டாம் கிளாஸ் படிச்சிருக்கேன், ஆனா நான் வரணுங்கிறதுக்காக நீங்க ஆரவாரம் போடுறீங்க, அவரை பேச அவர் பேசுறதை உட்கார சொல்றீங்களா, விளங்குவீங்களாடான்னு சொல்லி அந்த மேடையில இருந்து இறங்கி போனவர் எம் ஆர் ராதா அவர். எங்க நாங்க வெறும் கூத்தாடிதான், எங்களை கூத்தாடிங்களா பாருங்க, அதுக்கு மேல எங்களுக்கு இடம் கொடுக்காதீங்கன்னு சொல்லி பகிங்கரமாக மேடைகளில் முழங்கியவர் திரு எம் ஆர் ராதா அவர்கள். அதுதான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. நிறைய சினிமாக்காரர்கள் உண்மையிலேயே இந்த சமூகம் நல்லா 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 இருக்கணும்னு விரும்ப எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. சினிமா துறை நம்ம வந்து ஐயோ இது மோசமான துறை, அங்க இருப்பவர்கள் இல்ல, அங்க இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. வெளியில் இருப்பவர்கள் தான் இன்னைக்கு பேய் பிடிச்ச மாதிரி அந்த சினிமா வியாபித்து இருக்கிறது. அது கல்வி நிலையங்கள் வரை நீளுவதுங்கிறது உண்மையிலேயே அன்அக்செப்டபிள். கல்வி நிலையங்கள் எந்த ஒரு சினிமா நிகழ்ச்சியும் நடக்கக்கூடாது. அதற்கு ஒரு மிகப்பெரிய ரெஸ்ட்ரிக்ஷனை தமிழக அரசு மத்திய இது இந்தியா முழுக்க இது வந்து நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். அவ்வளவு மனசு கஷ்டமா இருக்கு. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை அப்படின்னா அவனுக்கு என்ன ஞாபகம் வருது பாத்தீங்களா? இந்த அளவுக்கா அவனுக்கு அந்த திருக்குறள் தெரியும். அங்க சிரிச்சு அங்க ஆரவாரம் மட்டும் ஒருவனுக்கும் அந்த திருக்குறள் தெரியாது. தலைங்கிற ஒரே ஒரு வார்த்தை மட்டும்தான் தெரியும். இதை அந்த குறிப்பிட்ட நடிகர் விரும்ப மாட்டார். தல அஜித் அவர்கள் நிச்சயமாக இதை விரும்ப மாட்டார். தலைன்னு கூப்பிடாதீங்கன்னு சொல்லி அவர் மிக the best gentleman. அவர் அவர் மாதிரி ஒரு சரியான ஒரு ஒரு நடிகரை, அவருடைய அவர் பர்சனல் லைஃப் வேற, என்னோட ப்ரொஃபஷனல் லைஃப் வேற என்று பிரித்து பார்க்கக்கூடிய ஒரு நடிகரை நான் இதுவரை சினிமாவில் கண்டதே இல்லை. அவர் அந்த துறையில் சிறந்து விளங்குகிறார்கள். ஏன் விளங்குறாங்க? ஏன்னா அந்த துறையில அவங்க நம்பர் ஒன்னா இருக்காங்க. அது செய்ய வேண்டிய எல்லா விஷயங்களும் சரியா செஞ்சாங்க. நீ கடைசி வரைக்கும் கோஷம் போட்டுட்டு ஆரவாரம் போட்டுட்டே இருந்தீங்கன்னா ஏதாவது ஒரு கூட்டத்திற்கு பின்னாடி கோஷம் போட்டுட்டே தான் இருப்பீங்க. நான் சினிமாக்காரன் தான், நான் சினிமா நடிக்க போயிருக்கேன். எனக்கு நான் மிகவும் நேசிக்கக்கூடிய சில நடிகர்கள் இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா நான் பெரிதும் நேசிக்கக்கூடிய ஒரு ஒரு நடிகரோடு ஒரே ஜிம்மில் நான் ஒர்க் அவுட் பண்ணியிருக்கேன். ஒரு முறை கூட அவரோடு சென்று நான் ஒரே ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறேன் அப்படின்னு நான் கேட்டதே இல்லை. நாம் யார் என்று அவர்கள் அறியும் வரை நாம் வந்து அவங்களுக்கு நமக்கு நாம் நம்மளை போய் நாமளே அறிமுகப்படுத்துறப்ப நமக்கு வேல்யூவே இருக்காது. ஏதேனும் ஒரு வகையில் நம்ம ஜெயிச்சுட்டு தான் போகணும். திரு kennithraj அன்பு அவர்கள் மீது எனக்கு மிகப்பெரிய மரியாதை உண்டு. ஒரு போலீஸ் அவங்களுடைய ஏரியாவிலேயே ஒரு போலீஸ் இந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு பிறகு அவர் வந்து போலீஸ்காரர்களால் தண்டிக்கப்படுகிறார். அதே போலீஸ்காரர்கள் பந்தகோஸ்து வர்ற ஒரு மீட்டிங்ல அவர் போய் அட்டன் பண்றாருங்கிறதான ஒரு கெத்து. He proven he has proven himself. நீங்க நம்ம என்ன பண்றோம் இங்க? ஒரு மிக மோசமான சமூக கட்டமைப்பை, மிக மோசமான சமுதாயத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். எல்லாமே சினிமா தான் அப்படிங்கிற ஒரு சூழலை நோக்கி இந்த சமூகம் நகர்ந்து கொண்டிருக்கிறது. சினிமாவில் இருப்பவர்கள் தான் நன்றாக வாழ முடியும், அவர்கள் தான் நாட்டை ஆள முடியுங்கிற அளவுக்கு மிக மோசமான சூழலை நோக்கி இந்த சமூகம் நகர்ந்து கொண்டிருக்கிறது. இது மிக மிக ஆபத்தானது. சினிமாக்காரர்களும் நாங்க தான், எங்களை தவிர அந்த உலகத்துல வேற யாருமே இல்லைங்கிற ஒரு ஆணவ செருக்கோடு தான் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். அதை நம்மளால பார்க்க முடியுது. சினிமாவில் இன்னைக்கு திடீர்னு வந்து சினிமாக்காரர்களுடைய பர்சனல் லைஃப் அலசுறதுக்கு இந்த மீடியாக்களுக்கு அவ்வளவு பெரிய ஆர்வம் இருக்கு. எங்க எத்தனையோ பேர் இன்னைக்கு படிச்சு போராடி எவ்வளவு கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை வெளிக்கொண்டு வருவதற்கு ஒரு மீடியாவை கூட துப்பு இல்லை.
ஆனா இங்க எந்த நடிகை யார் கூட இருந்தா இன்னைக்கு வந்து ஹேமா கமிட்டி, அந்த கமிட்டி, இந்த கமிட்டின்னு சொல்லி அது கேரளாவில் நடந்தது, தமிழகத்தில் நடக்கிறதா இல்லையா? ஆயிரம் இருக்கு. உன் வீட்டுல நடக்கலையா? என் வீட்டு எல்லா வீட்லயும் நடக்குதுடா இது. இதுவா நாம் வந்து இந்த சமூகத்திற்கு கொண்டு சேர்க்க வேண்டியது? இதுவா நம் மாணவர்களுக்கு நாம் கற்பிக்க வேண்டியது? மாணவர்கள் இன்னும் தெளிவாக இருக்க வேண்டும். ஆசிரியர்கள் இன்னும் நிறைய திரைப்படங்களுக்கு பள்ளிகளில் விடுமுறை கொடுக்கக்கூடிய நிலை இருக்கிறது, கல்லூரிகளில் விடுப்பு கொடுக்கக்கூடிய நிலை இருக்கிறது. சினிமா ஒரு என்டர்டைனிங் மீடியா, ஒரு பொழுதுபோக்கு துறை, அவ்வளவுதான், அவ்வளவேதான், வேற ஒண்ணுமே இல்லை. அது இப்போ கூட நான்லாம் சினிமால போகணும்னு ஆசைப்படுறதுக்கு காரணம், இப்படி கடந்து தனியா கத்திட்டு கிடக்கிறமே, சினிமாவில சினிமாவுக்கு போனோம்னா நம்மால் இயன்ற அளவுக்கு ஏதேனும் இன்னும் கொஞ்சம் அதிகமா சொல்லிட முடியுமேங்கிற ஒரு ஆசை தான். ஆனா குடும்ப சூழல் நம்ம அவ்வளவு சீக்கிரம் போக விடலை, நம்ம போராடிட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் நான் வந்து என்னுடைய தனிப்பட்ட கனவிற்காக, என்னுடைய ஆசைக்காக என் குடும்பத்தை நான் த தனிக்க தவிக்க விடலை. அதனால நான் இன்னைக்கு வேலை பார்த்துக்கிட்டே என்னால முடிந்த நேரங்களில் நான் சினிமாவுக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். But I never been obsessed with cinema. ஆனா இந்த சமூகம், இந்த சமூகத்தை சினிமா முற்று முழுதாக விழுங்கி விட்டது, விழுங்கி இருக்கிறது. இதை எப்படி நம்ம வெளியில எடுக்கிறது புரியவே இல்லை. தோழர் பர்வீன் சுல்தான் அவர்கள் சொல்வது போல், இங்க வந்து எந்த ஒரு அறிஞ அறிவியல் அறிஞரோட பேரை கேட்டாலும் உங்களுக்கு யாருக்குமே தெரியல. அவர்களை தெரிந்து வைத்துக் கொண்டால் உங்கள் வாழ்க்கைக்கு நல்லது. ஆனால் நீங்கள் விரும்புகின்ற, நீங்கள் இன்னைக்கு கோஷம் போடுற நடிகர்களையும் இயக்குநர்களையும் தெரிந்து வைத்துக் கொள்வதால் அவர்களுக்கு நல்லது, அந்த நடிகர்களின் வாழ்விற்கு நல்லது, அவர்களுடைய விளம்பரத்திற்கு நல்லது, அவர்களுடைய பிசினஸ்க்கு நல்லது அது அப்படின்னு திரு பல்வின் பர்வீன் சுல்தான் அவர்கள் எப்பொழுதுமே சொல்லுவாங்க. தயவு செய்து மாணவர்களுக்கு எதை போதிக்க வேண்டுமோ அதை மட்டும் போதியுங்கள். ஏதேனும் ஒரு வகையில் மாணவர்களுக்கு நாம் தான் நாம் தான் இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் பொழுதுபோக்கு தான் பிரதானம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை நம்ம கொண்டு வந்து சேர்த்துக்கிட்டே இருக்கிறோம். பெற்றோர்கள், ஆசிரியர்கள், இந்த ஒட்டுமொத்த சமூகமும் சொல்றேன் நான். மீடியாக்கள் மிக குறிப்பாக சோசியல் மீடியா முழுக்க நடிகர்களாக வியாபித்திருக்கிறார்கள். என்ன சாதிச்சிருக்கிறாங்க? நடிகர் தமன்னாவை பற்றிய பாடம் வருது கர்நாடகாவில். இந்த தமன்னா பற்றிய ஒரு பாட பாடக்குறி பாட புத்தகத்தில் நடிகர்களுடைய பெயர் இடம்பெறதுக்கு என்ன என்ன இருக்கு? அதற்காக பெற்றோர்கள் போராட வேண்டிய நிலை. போராடி தமன்னாவை பத்தி என் புள்ள ஏன் தெரிஞ்சுக்கணும், ஏன் படிக்கணும், அவங்க நடிக்கிறாங்க, அவங்க அவங்க சம்பாதிக்கிறாங்க, அவங்க வாழ்க்கையில நல்லா இருக்காங்க, அவங்கள பத்தி என் புள்ள படிக்க வேண்டிய கட்டாயம் என்ன இருக்கிறதுங்கிற கேள்வி கேட்கிறாங்க. கல்பனா சாவ்லாவை பற்றி பாடம் இல்லை, ஆனால் இங்க தமன்னா பத்தி பாடம் இருக்கு. இதுதான் இன்றைய நிலை. தெரியல. இதுக்கும் கீழே வந்து பூமரு எங்களுக்கு தலை தான் thalapathy தான் கீழே வந்து எப்படியும் ஒரு கரையாங்குட்டிங்க வந்து கரையாங்குஞ்சிங்க கீழே கமெண்ட் பண்ண தான் போகுது. நான் உங்களுக்காக தான் பேசிட்டு இருக்கேன். பெற்றோர்களே கவனமாக இருங்கள். அவன் எதுல வந்து ரொம்ப விருப்பத்தோடும் ஆர்வத்தோடும் இருக்கிறாங்கிறத பாருங்க. விளையாட்டை நோக்கி, ஸ்போர்ட்ஸை நோக்கி நகர்த்துங்க. நிறைய நூல்களை வாசிக்க கொடுங்கள். வாசிப்பு ஒன்றுதான் அவர்களை யாருக்கும் அடிமையாக்காது, சுயமரியாதையோடு வாழ கற்றுக் கொடுக்கும். இன்னொருத்தனுக்கு விசில் அடிச்சு கொடி கட்டி கொடிகம்பம் கட்டி அங்க கரண்ட்ல அடிபட்டு சாக விடாது. வாசிப்பு ஒன்றுதான் உங்களை சர்வ சுதந்திரத்தோடு பறக்க விடும். தயவு செய்து ஒரு பரந்து விசாலப்பட்ட வாசிப்பை மாணவர்களுக்கு பழக்குங்கள். அது ஒன்றுதான் இந்த சினிமா விழுங்கிய சமூகத்தை காப்பாற்றுவதற்கு, விடுவிப்பதற்கான ஒரே வழி. நன்றி, வணக்கம்.